ஓம் நற்பவி. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகா கந்த சஷ்டி விரதம் 6 நாட்களும் முருகப்பெருமானை மனதார நினைத்து தினமும் சொல்ல வேண்டிய எளிய ஒரு வரி மந்திரம், 3 மந்திரங்களை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த மந்திரங்களை நீங்கள் இந்த 6 நாட்களும் மனதார முருகப்பெருமானை நினைத்து சொல்லுங்கள். தினமும் கந்த சஷ்டி கவசம் படியுங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் இந்த ஒரு வரி மந்திரங்களையும் மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருங்க. அது என்னென்ன மந்திரங்கள் அப்படின்னா, ஓம் சத்ரு சம்ஹார சுப்பிரமணிய சுவாமியே நமோ நமக, ஓம் சத்ரு சம்ஹார சுப்பிரமணிய சுவாமியே நமோ நமக, ஓம் நமோ குமாராய நமோ நமக, ஓம் நமோ குமாராய நமக, ஓம் ஸ்கந்தாய நமக, ஓம் ஸ்கந்தாய நமக. இந்த மந்திரத்தை திரும்ப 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 எத்தனை முறை முடியுமோ கண்டிப்பாக சொல்லுங்கள். முடிஞ்சால் 108 முறை சொல்லுங்கள். 108 முறை சொல்லும்போது பலன் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். முருகப்பெருமானை நினச்சி மனசார சொல்லிக்கிட்டே இருங்க. வெற்றி கிடைக்கும். வெற்றி நிச்சயம் உண்டாகும். நல்லதே நடக்கும். ஓம் நற்பவி.